இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு சாதம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானும் உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு மீடியம் சைஸில். அதில் எண்ணெயில் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கோங்க லைட்டாக. இப்போ நமக்கு உருளைக்கிழங்கு நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம், வெந்துருச்சு. இப்போ அதே கடாயில் நமக்கு கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடுகு எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கட் பண்ண வெங்காயம் காரத்துக்கு மிளகா கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு வெங்காயத்துக்காக. இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒன்று வதங்கினாலே போதும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நம்ம உப்பு போடலை. இப்போ உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு பிஞ்ச் சிறிய ஜீரகத்தூள் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கப்பு சாதம் சாப்பாட்டு ரைஸாக வடிச்சது எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம சாதத்தில் உப்பு போட்டு தான் நம்ம வடிச்சிருக்கோம், அதனால நம்ம உப்பு சேர்க்க தேவையில்லை. ஸ்டவ்வை சிம்மில் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க. ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான சிம்பிளான உருளைக்கிழங்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு நல்லா டேஸ்ட்டாக லஞ்ச் பாக்ஸு செஞ்சு கொடுத்தீங்களாக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க, ரெசிபிலாம் பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. ரெசிபிலாம் பிடி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.